எவட்டி சொன்னா என் புருஷன் செத்து போயிட்டாம்னு? அக்கா, ஏய் அக்கா, கீழே இறங்குங்கக்கா. திமிரு பிடிச்சவள, நீ பேசலாம்னா உன் இஷ்டத்துக்கு என்னனாலும் பேசுவியாடி. செத்து போயிட்டாவளா பாடையில ஏத்தலையான்னு கேட்டுக்கிட்டு இருக்க, நீ சாவாம்டி. நீயே ஒரு பாடையை கட்டி வச்சு நீயே அதுல போய் படுத்துக்கடி. பொம்பளை வந்துட்டா. ஏக்கா, ஏக்கா, இதுக்கெல்லாம் காரணம் அந்த சொர்ண பாட்டி தான்க்கா. சொர்ண கிழவி தான் சொல்லுச்சு, உங்க வீட்ல இருந்து ஏதோ சத்தம் கேக்கு, அந்த அண்ணன் செத்து போயிட்டா ஓடி. கிழவி, கிழவிக்கு அறிவு இல்லைன்னா உனக்கு மட்டும் அறிவு இல்ல. அந்த சொர்ண என் கையில இன்னைக்கு மாட்டட்டும், அக்கு வேற ஆணி வேற பிரிச்சு தூர போட்டுருது. அவ சொன்னாலும் கேட்டுட்டு என்கிட்ட கேட்டுக்கிட்டு நிக்க, நீ எல்லாம் ஒரு மனுஷியாடி. உன் வாயில கொல்லி கட்டை எடுத்து வைக்க. எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே. ஏ கீதாக்கா, மேனகா, மேனு செல்லா, எப்பாடா, உன்னை பார்த்த பின்புதான் எனக்கு உயிரே வந்திருக்கு. இப்ப என்ன பண்ணுவீங்க? இப்ப என்ன பண்ணுவீங்க? இந்த சத்தமெல்லாம் இனி வரவே கூடாது. யாரு வந்திருக்கான்னு பாத்தீங்கல்ல? என்னோட மேனு செல்லம். என்னை எல்லாரும் தூக்கி போட்டு அடிப்பிய மிதிப்பிய, எனக்காக கேட்கறதுக்கு யாரும் இல்லன்னு தானே நினைச்சிய? வந்துட்டாயா வந்துட்டாயா என் மேனு செல்லம் எனக்காக வந்துட்டாயா. என்ன கமலாக்கா, இனிமேலாவது கொஞ்சம் அடக்க ஒடுக்கமா இருங்க சரியா? என் மேல இனி ஒரு கைய வச்சேன்னு வச்சுக்கிடுங்க, அவ்வளவுதான். என் மேனு செல்லம் பொங்கி பறந்து அங்கிருந்து வந்து உங்க மூஞ்சிலேயே நாலு மிதிய கொடுப்பா. எடி, ரொம்ப ஓவரா ஆடாத. அப்படித்தான் ஆடுவேன். ஏன்னா என் கூட இருக்குது என்னுடைய தோழி, உயிர் தோழி மேனு செல்லம். இந்த தெருவுல, ஏன் இந்த ஊர்ல யாருக்காவது மேனகா மாதிரி ஒரு தோழி இருக்காவளா? எங்க ரெண்டு பேருடைய நட்பை பார்த்து நீங்க எல்லாரும் பொறாம தானே படுவீங்க. எடி, வாய வச்சுக்கிட்டு சும்மா இரு, உன் இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டு இருக்காத. மேனு செல்லம், இதுதான் நடந்தது பத்துக்க. எனக்காக நீ இருக்கான்னு எனக்கு தெரியும். அந்த கமலாக்கா கிட்ட போய் கேளு என்னன்னு. எதுக்கு என் பாசமான கீதாக்காவ அடிச்சிய, காலால எட்டி மிதிச்சிய, அப்புறம் கொடுமைப்படுத்தினேன்னு நறுக்குன்னு நாலு வார்த்தை கேளு மேனு செல்லம். உன்னை பார்த்த உடனே கமலாக்காவுக்கு மூஞ்சி போற போக்க பத்தியா அவ்வளவு பயம். அப்படித்தானே இருக்குது மேனு செல்லம். நம்மள பார்த்தாலே கை கால் நடுங்கி பயப்படணும்ல. ஆமா, இப்ப எதுக்கு இப்படி தைய தக்கான்னு குதிச்சிட்டு கிடக்கிய? எப்பாடா, மேனு செல்லம் குரலை கேட்டு எத்தனை நாள் ஆகுது? குரலை கேட்காதெல்லாம் இருக்கட்டும், அதான் கேட்காமல எதுக்கு தைய தக்கான்னு ஆடிட்டு கிடக்கியேன்னு. அதான் சொன்னோம்ல மேனு செல்லம், எனக்கு நேர்ந்த கொடுமைகள் எல்லாத்தையும் வரிசையா ஒவ்வொன்னா சொன்னோம்ல. வண்டியை விட்டு இறங்கி வந்து இந்த கமலாக்கா கிட்ட என்ன ஏதுன்னு கேளு. கேள்வி எல்லாம் கேட்கறது இருக்கட்டு, நடு தெருல ஒரு வண்டி வருதுன்னு உங்களுக்கு கண்ணு தெரியலையா? மேனசெல்லாம், அது நானும் கமலாக்காவும் நின்னு சீரியஸா பேசிக்கிட்டு இருந்தேன் பாத்தியா, அதான் சத்தம் கேட்கல பாத்துக்க. ஆமா சத்தம் கேட்கல, காதுல என்ன பஞ்ச வச்சு அடைச்சு வச்சிருந்திய? ஆமா, இவ காதுல என்ன வாயில தான் பெரிய பஞ்ச வச்சு அடைச்சு வைக்கணும். மேனசெல்லாம், வெயில்ல வந்ததுனால கொஞ்சம் டென்ஷன் ஆயிட்டியோ? வெயில்ல வந்ததுனால ஒண்ணும் நான் டென்ஷன் ஆகல. தெருவுல வண்டி வருதுன்னு கண்ணு முன்னு தெரியாம வண்டி மேல வந்து விழுதியே. மேனசெல்லாம், அதான் நான் சொன்னோம்ல பொறாமையில இந்த கமலாக்கா என்ன தூக்கி போட்டு மிதிச்சாவளா, அந்த மிதிச்ச மிதியில உன் வண்டி மேல வந்து விழுந்துட்டேன் பாத்துக்க. நீ ஒண்ணும் கவலைப்படாத, நீ வந்துட்டல்ல, உன்னை பார்த்து பயந்து போயாங்க கமலாக்கா நிக்காவோ. இனிமேல் என் மேல ஒரு கை என்ன காலையும் வைக்க மாட்டாவோ. திமிரு பிடிச்சவா, பண்ணது பூரா வேண்டாத்தன வேலை. இவன் மேல பொறாமப்பட்டலன்னு அவளை அடிச்சானா? எத்தனை பேர்கிட்ட அடியை மிதியும் வாங்கினாலும் இவ ஒரு காலமும் திருந்த மாட்டா. இவளையெல்லாம் சொன்ன மாதிரி நடு தெருல குழிய தோண்டி புதைச்சிட்டோம்னா எல்லாருக்கும் சந்தோஷம். என்ன கமலாக்கா, மனசுக்குள்ள அவ்வளவு பயத்தை வச்சுக்கிட்டு முகத்துல காட்டக்கூடாதுன்னு அப்படியே கோவமா நிக்க மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்கேனோ? எடி, உன்ன மாதிரி நான் எதுக்கிட்டி நடிக்கணும்? ஏக்கா பொய்யெல்லாம் சொல்லாதீங்க. மேனகாவை பார்த்த உடனே உச்சம் தலையில இருந்து உள்ளங்கால் வரைக்கும் அப்படியே பயம் தாண்டவமாடி இருக்குமே. எடி, உனக்கு என்ன கிறுக்கா பிடிச்சிருக்கு? உன் இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டு இருக்கா? நான் என்னத்துக்கு மேனகாவை பார்த்து பயப்படணும்? அதான் என் ஃப்ரெண்ட் இல்ல அவ. நீங்க என்ன இப்ப தூக்கி போட்டு அடிச்சு மிதிச்சேல்ல, அத எப்படி உங்ககிட்ட வந்து கேப்பால்ல, அதனாலதானே பயந்துகிட்டு நிக்கிய. கூறு கட்டவள, உன் கூட எல்லாம் பேசுறத விட பேசாம இருந்துட்டு போயிடலாம். பாத்தியலா, இப்பதானே நான் சொன்னேன் நீங்க மேனகாவை பார்த்து பயந்து போய் நிக்கேன்னு. உடனே சொல்லுதியே பாத்தியலா, உன்கிட்ட எல்லாம் பேசவே முடியாதுன்னு. ஐயோ கடவுளே, இவளை என்னத்த செய்ய? அன்று வந்ததும் அதே மேனகா, இன்று வந்ததும் இதே மேனகா. கிறுக்கு, சரியான கிறுக்கு பிடிச்சவ. மேனு செல்லம், இறங்கி வா. இந்த அக்காவுக்காக நாலு வார்த்தை நறுக்குன்னு கமலாக்கா கிட்ட கேளு. கேட்கதெல்லாம் இருக்கட்டும், எவ்வளவு திமிரு இருந்தா என் வண்டி மேல வந்து விழுந்திருப்பிய. மேனு செல்லம், அதான் சொன்னோம்ல, இந்த திமிரு பிடிச்ச கமலாக்கா என்ன எட்டி மிதிச்சிட்டாவோ, அதனாலதான் உன் வண்டி மேல வந்து விழுந்தேன்னு. எட்டி மிதிச்சாவோனா தெருல போய் விழ வேண்டியதானே, எதுக்கு கரெக்டா என் வண்டி மேல வந்து விழுந்திய? மேனு செல்லம், செல்லமாவது சொல்லமாவது, பதில சொல்லுங்க. பதிலு தானே கரெக்டா சொல்லுவா. நான் எங்க மாமியார் எவ்வளவு சந்தோஷமா வண்டியில சிரிச்சுக்கிட்டே வந்தோம், இப்ப உங்களால நாங்க ரெண்டு பேரும் அப்செட் ஆகி உட்கார்ந்திருக்கோம். மேனு செல்லம், இந்த மேனு செல்லம் செல்லம் அப்படின்னு கூப்பிடறதெல்லாம் நிப்பாட்டுங்க. சும்மா நான் என்ன பச்சை பிள்ளையா? அதானே. என்ன இவளுக்கு பேச்சே சரியில்லை. நட்ட நடு வெயில்ல வண்டி ஓட்டிட்டு வந்ததுனால கொஞ்சம் கொஞ்சம் டென்ஷன் ஆயிட்டான்னு நினைக்கேன். சரி, முதல்ல இவளை வீட்டுக்கு அனுப்புவோம். அப்புறமா சாயங்காலமா பார்த்து மெதுவா பேசிக்கிடலாம். <laughs> மேனு செல்லம், நீ கிளம்புமா? ஆ, கிளம்புறதுக்கெல்லாம் எங்களுக்கு தெரியும், அத நீங்க ஒண்ணும் சொல்லாண்டா. மேனகா, யார்கிட்ட பேசுறேன்னு தெரியுதுலாமா? ஆ, எனக்கு என்ன உங்களை மாதிரி கண்ணு முன்னு தெரியலன்னு நினைச்சேலோ? இங்க பாருங்க, உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறதுக்கெல்லாம் எனக்கு ஒண்ணும் நேரம் இல்ல. வண்டி மேல வந்து விழுந்து வண்டியை டேமேஜ் பண்ணிட்டிய. வண்டியை டேமேஜ் பண்ணிட்டேனா? ஆமா, வண்டியை டேமேஜ் பண்ணிட்டிய. அது மட்டும் இல்லாம எங்க ரெண்டு பேரையும் டென்ஷன் ஆக்கிட்டிய. வயசான என் மாமியாரை எவ்வளவு சேஃப்டியா நான் வண்டியில வச்சு கூட்டிட்டு வரேன். நீங்க இப்படி டென்ஷன் ஆக்கி விட்டதுனால அவங்களுக்கு ஸ்ட்ரெஸ் ஆகி அப்புறம் மூளையில உள்ள நரம்பு வெடிச்சு போச்சுன்னா. என்ன இப்படி சொல்லிட்டா? எதை பயப்படாதீங்க, நாம செஞ்ச புண்ணியத்தினால உங்களுக்கு எதுவும் ஆகல. என்ன இருந்தாலும் வயசான காலத்துல உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் ஆக்கிட்டாங்கன்னா அப்புறம் மூளை நரம்பெல்லாம் வெடிச்சு போச்சுன்னா ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போனா இவங்களா பாப்பாங்க, இல்லைன்னா எல்லா செலவையும் இவங்க ஏத்துக்கிடுவாங்களா? சொல்லுங்க தே, நீங்களே சொல்லுங்களா. அதானே. ஆஹா, வண்டி மேல விழுந்ததுனால நம்ம டிக்கி தான் கொஞ்சம் பெண்டான மாதிரி இருக்கு. இவ என்னடா இப்படி பேசுதா? என்ன கீதா, நீ சொன்ன மாதிரி மேனகா நறுக்குன்னு நாலு வார்த்தை கேட்கல, அதுக்கு பதில சொல்ல வேண்டியதுதானே? எதுக்கு பெப்பர பேடு முழிச்சுக்கிட்டே நிக்கா? மேனகா? ஆ, நான் மேனகா தான். சும்மா உங்ககிட்ட நின்னு கதை பேசிக்கிட்டு நிக்கிறதுக்கெல்லாம் எனக்கு நேரம் இல்ல. மரியாதையா வண்டி டேமேஜ் ஆனதுக்கும் நாங்க சங்கடப்பட்டதுக்கும் அப்புறம் நாங்க ஸ்ட்ரெஸ் ஆனதுக்கும் நஷ்ட ஈடு நீங்க தந்தே ஆகணும். ஆமா, நஷ்ட ஈடு தந்தே ஆகணும். மேனு செல்லம்னா மேனு செல்லம் தான். எதுவா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா? ஆமா, நியாயமா தானங்க பேசணும். இப்ப நானா வந்து அவங்கள வண்டியில இடிச்சு போட்டோம்னா நஷ்ட ஈடு கேப்பாவல்ல, அதே மாதிரி அவங்களா வந்து என் வண்டி மேல வந்து விழுந்ததுக்கு நஷ்ட ஈடு தந்தே தான் ஆகணும். சரியான பதிலடி. நாலுமடி துட்டை எண்ணி கையில கொடுத்துட்டு போயிட்டே இரு. என்னது துட்டா? ஆமா, அதான் உன் தோழி ஆறு இரு தோழி நஷ்ட ஈடு கேட்கல. சரி, துட்டுன்னு சொல்லிட்டேன் பாரு. நஷ்ட ஈடு பணத்தை எண்ணி அவ கையில கொடு. ஐயோ ஐயோ, கமலாக்கா என்னையும் மேனகாவையும் பார்த்து பயப்படுதாவோன்னு பார்த்தா கடைசியில என்ன பார்த்து நக்கலால சிரிக்காவோ? என்ன முழிச்சுக்கிட்டே இருக்குதியா? எனக்கு நேரம் இல்ல, சீக்கிரமா நஷ்ட ஈடு பணத்தை எண்ணி தாருங்க. மேனகா, என்ன இப்படி எல்லாம் கேக்கா? நான் ஒரு நேரம் தான் பதில் சொல்லுவேன், ஓராயிரம் நேரம்லாம் உங்ககிட்ட சொல்லிக்கிட்டு இருக்க முடியாது. எனக்கு அதுக்கு நேரமும் இல்ல. நானும் என் மாமியார் எவ்வளவு சந்தோஷமா ஒத்துமையா வண்டியில வந்தோம் தெரியுமா? நீங்க ஒரு நிமிஷத்துல சங்கடப்படுத்திட்டீங்க. ஐயோ ஐயோ, நாலு மணிக்கு முடிய பாரா. நம்ம மேனு செல்லமா இப்படி பேசுதா அப்படின்னு முழிச்சுக்கிட்டு நிக்க. மேனகா பரவாயில்ல, மாமியார் கூட சேர்ந்ததுக்கு அப்புறமா இப்ப மனுஷியா மாறி இருக்கா. மேனகா, யாரு பாத்துமா என்ன கேள்வி கேக்கா? கஷ்டமா இருக்கு எனக்கு. நாம ரெண்டு பேரும் தோழிகள் இல்ல, சகோதரிகள் மாதிரி இந்த தெருவெல்லாம் கை கோர்த்து சுத்தி சுத்தி வந்தா. இப்ப இப்ப என்ன பார்த்து நஷ்டம் எடுத்தான்னு கேக்கிய. ஒரு அக்காவை பார்த்து இப்படி கேக்கிய, உனக்கு சங்கடமா இல்லையா? இல்ல, சங்கடமா இல்ல, நஷ்டம் எடுத்தாங்க. நாலு முடி இனி உன் பருப்பு மேனகா கிட்ட வேகவே வேகாது. என்னம்மா இப்படி முழிச்சுக்கிட்டே நிக்க? என் மருமவ கேக்கத கொடுத்துட்டு மரியாதையா கிளம்பு. ஐயோ பாவம், நாலு முடி முழிக்க முடிய பார்த்தா எனக்கு சிரிப்பா வருது. ச்சே, இவ்வளவு நேரமா என்கிட்ட எவ்வளவு தில்லா பேசிக்கிட்டு இருந்த இந்த நாலு முடி இப்ப அவ நிலைமைய பார்த்தா நமக்கு லேசா மனசு சங்கடமா தான் இருக்கு. மேனகா வர மரியாதையா நஷ்டம் எடுத்தான்னு கேட்டுக்கிட்டு இருக்காளா, அதுக்குதான் நாலு முடி நல்ல முழியா முழிச்சுக்கிட்டு நிக்கா. சரி, என்னத்த செய்ய, பார்க்க பாவமாவும் இருக்கு. சரி, மேனகாட்ட இருந்து கொஞ்சம் காப்பாத்தி விடுவோம். நாலு முடி என்ன? ஒரு கூட்டு கிளியாக ஒரு தோப்பு குயிலாக பாடு பண்பாடு. நீ என்னத்தையும் பாடு, ஆனா ஓரமா நின்னு பாடு. கமலாக்கா, உங்களுக்கு எல்லாம் சிரிப்பா தான் இருக்கு பாத்தீங்களா? நான் மனசு சங்கடப்பட்டு நிக்கேன், நீங்க எப்படி சிரிச்சுக்கிட்டு கிண்டலா பேசுவீங்க? ஏ கிறுக்கி, நான் ஒண்ணும் கிண்டலா பதில சொல்லல, வண்டி நிக்கல ஓரமா நில்லுன்னு சொன்னேன். என்ன பார்த்து நஷ்டம் எடுத்தான்னு கேட்கறதுக்கு உனக்கு எப்படி மேனகா மனசு வருது? வாயால தானே கேட்டேன். ஐயோ ஐயோ, நீலி கண்ணீர் அப்படியே பொல பொலன்னு வடிக்கால. மேனகா, ஏக்கா நல்லா இருக்கியாக்கா? ஆமா மேனகா, நான் நல்லா இருக்கேன். நீ நல்லா இருக்கியாமா? ஆமாக்கா, நான் நல்லா இருக்கேன். என்ன ஒண்ணு எங்க ஊர் பக்கமே ஆளை காணல. வாரத்துக்கு ஒரு நேரம் இல்லைன்னா பத்து நாள் நம்ம வீட்டுக்கு வந்துருவியா? இப்ப எங்க வீட்டுக்கு வந்தே ரெண்டு மாசத்துக்கு மேல ஆகுது போலுக்க. ஏக்கா, நான் முன்ன மாதிரி இல்லலக்கா, இப்பதான் நான் குடும்ப ஸ்திரியா மாறிட்டோம்ல. வீடெல்லாம் பார்க்கணும்லக்கா. மாமியார் வீட்டை அப்படியே போட்டு போட்டுட்டு எங்க அம்மா வீட்டுல வந்து கிடக்க முடியுமா? பாரு அந்த மேனகாவை என்கிட்ட கோவமா பேசுதா, இப்ப கமலாக்கா கிட்ட மட்டும் நல்லா சிரிச்சு சிரிச்சு பேசுதா. முன்னாடி எல்லாம் எனக்கு சரியான விவரம் இல்ல பத்தியலாக்கா. அதனாலதான் இந்த கீதாக்கா கூட கைய கோத்துக்கிட்டு தெரு தெருவா பாடு பேசிக்கிட்டு திரிஞ்சேன். அம்மா வீட்லயே வந்து கிடந்தேன். என் வாழ்க்கையே எனக்கு இப்பதானே புரிஞ்சிருக்கு. என் மேல அக்கறையான மாமியாரு, அப்புறம் மரியாதை உள்ள மாமனாரு, அப்புறம் பாசமான புருஷன். இதை விட எனக்கு வேற என்னதான் வேணும்? அதானே மேனகா, நீ இப்படி எல்லாம் பேசுவான்னு நான் கனவுல கூட நினைக்கல பத்துக்க. உன்னை பார்த்தாலே எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? ஆமாக்கா, வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கணும். அதை விட்டுட்டு மாமியா கூட மருமக கூடன்னு சண்டையை போட்டுக்கிட்டு அப்புறம் தெரு தெருவா கதையும் பேசிக்கிட்டு வீடை ஒழுங்கா பார்க்காம சோறு பங்காம அடுத்த வீட்டுல ஓசி சோறை வாங்கி தின்னுக்கிட்டு காலத்தை கழிச்சா நல்லாவாக்கா இருக்கு? பார்க்கப்பட்டவெல்லாம் நம்மளை பார்த்து தூணு காரி துப்ப மாட்டாவாக்கா?
ஆத்தாடி ஆத்தா, இந்த மேனகா கொஞ்ச நெஞ்ச பேச்சா பேசுதா. இங்க பாரு மேனகா, வீட்டுக்கு போமாக்கா. உங்க அம்மா உன்னை ரொம்ப நாளா தேடிக்கிட்டே இருந்தா பாத்துக்க. என் மவ வந்து ரெண்டு மாசம் ஆகுது வீட்டுக்கு, அவளை பார்க்கணும் போல இருக்கு, கண்ணுக்குள்ளே இருக்குன்னு எத்தனை நாள் சொல்லிக்கிட்டே இருந்தாவ தெரியுமா? தெரியும்க்கா, எங்க அம்மாவை பத்தியும் தெரியும், என் மைனிய பத்தியும் எனக்கு நல்லா தெரியும்க்கா. நான் எப்ப வருவேன்னு தானே காத்துக்கிட்டு இருப்பாவோ. சரி மக்கா, நீ இந்த நாலு முடிக்கிட்ட நின்னு பேசி உன் நேரத்தை வீணாக்காத. உங்க மாமியார் வேற வண்டியில உட்கார்ந்துருக்காவ பத்தியா, நீ கோவமா பேசிக்கிட்டு இவகிட்ட சண்டை போட்டுக்கிட்டு இருந்தான்னா அப்புறம் உன்னை பத்தி ஏதாவது நினைப்பாவோ. அதனால நீ வீட்டுக்கு கிளம்பு, இந்த நாலு முடி நான் பாத்துக்கிட்டே அப்படின்னு சொல்லுதேலாக்கா. ஆமாக்கா, நீ வீட்டுக்கு கிளம்பு, நான் பாத்துக்கிட்டே இவள. ஆ சரிக்கா, அப்ப நான் கிளம்புதேன் என்ன? ஆ சரி மக்கா கிளம்பு. எத்தே போலாமா? ஆ சரி மருமோளே கிளம்புவோம். ஆ சரிங்க தே. ஏக்கா வாரேன் என்ன, நேரம் இருந்தா வீட்டு பக்கம் வாங்கலாம். ஆ சரி மேனகா வாரேன், போயிட்டு வரேன் என்னம்மா. ஆ சரிங்கக்கா போயிட்டு வாங்க. ச்சே, மாமியார் மருமகள் எவ்வளவு ஒத்துமையா வண்டியில போறாவோ, என் கண்ணே பற்றும் போல இருக்கு. கமலாக்கா, என்ன மேனகா கூப்பிட்டியாமா? ஏக்கா இந்த நாலு முடிய மரியாதையா அங்க இருந்து கிளம்ப சொல்லுங்க. இப்ப நான் திரும்பி வந்து செக் பண்ணதுக்கு வருவேன். அப்பவும் இங்க நின்னுகிட்டு ஏதாவது வம்பிழுக்க மாதிரி பேசிக்கிட்டு நின்னாவோன்னு வச்சுக்கிடுங்க, அவங்கள கீழே தள்ளி விட்டு வண்டி அவங்க தலைக்கு மேலே ஏத்திருவேன், சொல்லிருங்க. நீ கிளம்பு மக்கா, நீ பேசின பேச்ச கேட்டு அவ ஆடி போயில நிக்கா, அவ இப்ப கிளம்பிடுவா. உங்க பேச்சுக்கு மதிப்பு கொடுத்துதாங்க நான் இப்ப கிளம்புதேன். சரி மக்கா, மனசுல டென்ஷன் எல்லாம் வந்து வச்சுக்கிடாத, சந்தோஷமா வீட்டுக்கு போ. ஆ சரிக்கா. ச்சே, நல்ல பிள்ளை மேனகா, எவ்வளவு அடக்கமா எவ்வளவு தன்மையா பேசிட்டு போறா. நாலுமுடி டண்டக்கு டண்டா டண்டக்கு டண்டா டண்டக்கு டண்டா டண்டக்கு டண்டா. ஹே மேனா இப்படி எல்லாம் பேசுவான்னு நான் கனவுல கூட நினைக்கல. நான் மட்டும் என்ன நினைச்சா பாத்துக்கிட்டு இருந்தேன், நடக்கதெல்லாம் கனவு மாதிரி தான் இருக்கு. மரியாதை அங்கிருந்து கிளம்பு, இல்லன்னு வச்சுக்க மேனகா வண்டியை திருப்பிட்டு வந்து இது கனவு இல்ல நிஜம்னு உனக்கு ப்ரூஃப் பண்ணிருவா. ஆஹா, தெருவுல இருக்கப்பட்ட எல்லாருமே கொலகாரியா இருக்கான்னு பார்த்தா ஊருக்குள்ள வந்தவளோ கொலகாரியெல்லாம் இருக்கா. எல்லாருக்கும் என் மேல பொறாம, அதான் என்னையே எல்லாரும் ஏசிக்கிட்டு இருக்காவோ. கந்திஷ்டி கந்திஷ்டி, ஊர்பட்ட கந்திஷ்டி. ஆமா ஆமா, உன்னதான் தலையை சுத்தி தூரதுக்கு போடணும். உலகே மாயம், வாழ்வே மாயம், வெளுத்து போக போகுது உன் சாயம். புள்ள பூச்சிக்கெல்லாம் கொடுக்கு முளைக்கும்னு நான் என்ன கனவா கண்டேன்? கேட்க முடியாதுன்னா கேட்க முடியாது, அவ்வளவுதான்.
ஏம்மா ஏம்மா இப்படி அடம் பிடிக்க, சொல்லதை கேளுமா.
ஏல, எத்தனை நேரம் சொன்னாலும் என்னால கேட்க முடியாதுல.
என்னக்கா வெளிநாட்டுல இருந்து மகன் வந்திருக்கான்னு சந்தோஷப்பட்டியா? இப்ப என்னடா சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிய?
சின்ன பொண்ணக்கா வாங்க வாங்க.
என்ன சுபாஷ், ரொம்ப வருஷம் கழிச்சு மீன் கறியெல்லாம் நல்லா ரசிச்சு ருசிச்சு சாப்பிட்டியாம?
ஆமாக்கா, வீட்டுக்கு வந்து மீன்கறி சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான்க்கா எனக்கு சாப்பிட்ட மாதிரியே இருக்கு.
<laughs> அது சரிதான்.
ஏக்கா, சாயங்காலம் போல நானே உங்க வீட்டுக்கு வாரேன்னு சொன்னோம்லக்கா, நீங்களே வந்துட்டியே.
ஏண்டே அப்ப நான் வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லுதியா?
ஐயோ ஏக்கா, நான் அப்படி சொல்ல வரல. நல்ல வெயிலா இருக்க, வெயில்ல அலைஞ்சு வந்திருக்கியல, அதுக்குதான் சொன்னேன்.
அதெல்லாம் ஒண்ணு இல்லடே, நம்ம கமலாக்கா வீடு எப்ப வேணாலும் வரலாம். எந்த வெயிலா இருந்தா என்ன, எந்த இடி மழையா இருந்தா எனக்கு என்ன? என்ன கமலாக்கா, நான் சொல்லது சரிதானே?
ஆமா chinna ponnu, நின்னுகிட்டே பேசுத, உட்காரு.
பாத்தியா சுபாஷ், கமலாக்கா என் மேல எவ்வளவு பாசமா இருக்காவேன்னு, என்ன நிக்க விடுதாவளான்னு பாத்தியா? மரகதக்கா வீட்டுக்கு போனாங்க, அந்த பிள்ளைகளுக்கெல்லாம் லீவு பாத்தியலா, அதான் கொஞ்ச நேரம் உட்காந்து பாடு பேசிட்டு வரேன் பாத்துடுங்க. சரி வீட்டுக்கு தானே நேரா போறோம், கமலாக்கா வீட்டுல லேசா எட்டி பார்த்துட்டு போமேன்னு தான்க்கா வந்தேன். ஆமா அதெல்லாம் இருக்கட்டும், நான் வரும்போது ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இருந்த மாதிரி பேசிக்கிட்டு இருந்தியே சுபாஷ். நீ என்னடானா உங்க அம்மா கிட்ட எம்மா நான் சொல்லதை கேளு கேளுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தா, உங்க அம்மா என்னடானா கேட்கவே மாட்டேன்னு தலையில நின்னாவோ?
ஏக்கா, தயவு செஞ்சு எங்க அம்மா கிட்ட நான் சொல்லதை கொஞ்சம் கேட்க சொல்லுங்கக்கா.
ஏன் அதைத்தானடே என்ன விஷயம்னு கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
chinna ponnu, என் மவன் சரியான லூசு பைய பத்துக்க.
ஏக்கா என்னக்கா நீங்க, மவன் ஒன்றரை வருஷம் கழிச்சு வெளிநாட்டுல இருந்து வந்திருக்கான், திடீர்னு லூசு பையன்னு சொல்லுதியே.
ஏக்கா, எங்க அம்மாவுக்கும் எங்க அப்பாவுக்கும் வெளிநாட்டுல இருந்து வரும்போதே புது ட்ரெஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்தாங்கக்கா. அதை கொடுத்தா எங்க அம்மா வாங்கிக்கிட மாட்டேக்காவோ.
ஏக்கா என்னக்கா நீங்க, இப்போ உள்ள பையக்கெல்லாம் அம்மா அப்பாவை பார்க்க மாட்டேக்கானோ, கவனிக்க மாட்டேக்கானோ, சோறு தின்னேலா திங்கலையான்னு ஒரு வார்த்தை கேட்க மாட்டேக்கானோன்னு கவலையில கிடக்காவோ. உங்க மகன் ஆசையா வெளிநாட்டுல இருந்து உங்களுக்குன்னு புது துணியெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கான், நீங்க என்னடா வாங்க மாட்டேன்னு சொன்னேலாமே.
ஏன் chinna ponnu, நான் வாங்க மாட்டேன்னு சொல்லல chinna ponnu. அவன் என்ன துணி எடுத்துட்டு வந்திருக்கான் தெரியுமா?
எக்கா மகன் ஆசையா வாங்கி தந்தா வாங்கிக்கிடணும்க்கா.
எங்க அப்பா வாங்கிக்கிட்டாருக்கா, போய் உடுத்திட்டு வந்து போயிருக்காரு. எங்க அம்மா தாங்க வாங்கிக்கிடவே மாட்டேக்காவோ.
நல்ல மனுஷன், பெத்த பிள்ளைக்கு மேல பாசம் அதிகம், அதான் துணியை கொடுத்தோன்னா வாங்கிட்டு போயிட்டாரு. நீங்களும் நிக்கல.
chinna ponnu, தெரியாம பேசாத. ஒரு காட்டன் சேலை இல்லைன்னா குளு குளுன்னு பூனம் சேலை எடுத்துட்டு வந்தாலும் நான் உடுத்திட்டு வந்திருப்பேன்.
ஓஹோ சுபாஷ், உங்க அம்மா காஞ்சிபுரம் பட்டுக்கு ஆசைப்படுதாவோன்னு நினைக்கேன்.
chinna ponnu, நான் என்ன பட்டு சேலை பத்தியா பேசிக்கிட்டு இருந்தேன்? ஒரு காட்டன் சேலையாவது ஒரு பூனம் சேலையாவது எடுத்துட்டு வந்தாலும் நான் உடுத்திருப்பேன்ல. ஆனா இவன் என்ன துணியை எடுத்துட்டு வந்திருக்கான் தெரியுமா?
என்ன துணிக்கா?
ஏக்கா, எங்க அம்மாவுக்கு சுடிதார் எடுத்துட்டு வந்திருக்கேன்க்கா.
பரவாயில்லையே, தாய் கிழவிக்கு மவன் சுடிதார்லாம் எடுத்துட்டு வந்திருக்கானே.
என்னக்கா சொல்லுதியா, தாய் கிழவியா?
ஆமாடே, நீ அதெல்லாம் கண்டுக்கப்படாது, நாங்க கமலாக்காவை செல்லமா அப்படிதான் கூப்பிடுவோம். ஏக்கா பரவாயில்லையே, உங்க மகன் வெளிநாட்டுல இருந்து உங்களுக்கு சுடிதார்லாம் எடுத்துட்டு வந்திருக்கானே.
ஏன் chinna ponnu, சுடிதார் உடுத்தப்பட்ட வயசா எனக்கு? ஒரு சேலை இல்லைன்னா ஒரு நைட்டி வாங்கிட்டு வந்தாலும் நான் உடுத்திருப்பேன்ல.
ஏமா நீ தானம்மா நான் போன தடவை வந்திருக்கும் போது சொன்னா, இப்ப எல்லாரும் நல்லா புதுசு புதுசா கலர் கலரா சுடிதார்லாம் உடுத்துதாவோ, எனக்கும் சுடிதார்லாம் போடணும்னு ரொம்ப ஆசையா இருக்கு. எந்த நேரம் பார்த்தாலும் இந்த சேலையும் இந்த அங்கி மாதிரி உள்ள ட்ரெஸ்ஸையும் தான் நான் உடுத்திருக்கேன் அப்படி இப்படின்னு சொன்னலாமா.
பாரா கமலாக்கா.
அட நீ வேற chinna ponnu, நான் இவங்கிட்ட போன தடவை வந்தாம்ல அப்ப சொன்ன பாத்துக்க.
எம்மா போன தடவைனா என்ன, நான் என்ன அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னாடியே வந்தேன்? ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி தானமா வந்தேன். இப்ப சுடிதார் உடுத்தக்கூடிய வயசான்னு கேட்டுக்கிட்டு இருக்கா. நீ ஆசைப்பட்டு கேட்டான்னு தானமா நான் வாங்கிட்டு வந்தேன்.
கமலாக்கா ஆ நல்லா சமாளிக்கே போங்க. சுபாஷ், உங்க அம்மாவுக்கு சுடிதார் வாங்கிட்டு வந்திருக்க, அப்ப அதுக்கு மேட்சா உங்க அப்பாவுக்கு என்ன ட்ரெஸ் வாங்கிட்டு வந்தா?
ஏக்கா ஒரு நிமிஷம் இருங்க. எப்பா
ஆ ஏக்கா மைனரு.
என்ன சொல்லியா chinna ponnu, மைனரா?
ஏக்கா மைனர் இல்ல மாமனார்னு சொல்ல வந்தேன்.
மக்கா, எனக்கு இந்த கோட்டு சூட்டு நல்லா இருக்கா? நல்லா இருக்குப்பா. ஏக்கா எங்க அப்பாவுக்கு கிட்ட இந்த Dress நல்லா இருக்காக்கா?
சூப்பர் டாப் டக்கரு. என்ன கோட்டு சூட்டுல அப்படியே ராஜா மாதிரி இருக்கேல. ஆனா அந்த தலையில உள்ள ஆரஞ்சு கலர் துண்டை எடுத்தேன்னா அப்படியே அச்சு அசலு ராஜா மாதிரியே தானே இருப்பிய.
நீ வேற chinna ponnu, இந்த மனுஷன் உயிரை விடுன்னு சொன்னா கூட உயிரை விட்டு போடுவாரு. ஆனா அந்த தலையில உள்ள ஆரஞ்சு கலர் துண்டை எடுங்கன்னு சொன்னா எடுக்கவே மாட்டாருல.
ஏன்க்கா அண்ணனுக்கு வழுக்க தலையோ, அதை மறைக்குதானே துண்டை கட்டி இருக்காரு.
chinna ponnu chinna ponnu, இந்த மனுஷன் எங்க கல்யாணத்துல கூட அந்த துண்டை கட்டி இருந்தாரு தெரியுமா?
ஏம்மா சிரிக்கிறதெல்லாம் இருக்கட்டும், அப்பா நான் வாங்கி கொடுத்த ட்ரெஸ்ஸை போட்டுட்டு வந்து நிக்கா பாரு. நீயும் அதே மாதிரி நான் வாங்கி கொடுத்த ட்ரெஸ்ஸை போட்டுட்டு வாமா.
அட என்னக்கா செல்ல கணக்கா நின்னுகிட்டு இருக்கியா, பிள்ளை எவ்வளவு ஆசைப்படுதான். அட வாங்க போவோம்.
chinna ponnu கீழே இறக்கி விடு.
அட வாங்கக்கா போவோம், போய் ட்ரெஸ்ஸை மாத்திட்டு வருவோம்.
மக்கா உண்மையிலேயே எனக்கு இந்த Dress நல்லா இருக்கா? ஆமாப்பா ரொம்ப சூப்பரா இருக்கு.
மக்கா நல்லா இருக்கா?
எம்மா நீ வேண்டாம் வேண்டாம்னு சொன்னா இந்த Dress உனக்கு எவ்வளவு நல்லா இருக்கு தெரியுமா?
சுபாஷ் சூப்பரா உங்க அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் ட்ரெஸ் செலக்ட் பண்ணிருக்கிய.
அது அது வந்துக்கா,
உண்மையிலேயே உங்க அம்மா அப்படியே ஒரு பத்து வயசு குறைஞ்ச மாதிரிலாம் இருக்காவோ.
சும்மா இரு chinna ponnu, நீ வேற கிண்டல் பண்ணிட்டு இருக்கா.
கமலாக்கா மகனுக்கு கல்யாணத்தை முடிச்சு மாமனாரா மாமியாரா பதவியா இருக்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்திய. ஆனா உங்க மகன் உங்க ரெண்டு பேரையும் மாடன் மாமியாரு மாடன் மாமனாரா மாத்திட்டானே.
நீ வேற chinna ponnu, சும்மா கிண்டல் பண்ணிட்டே இருக்கா.
வீட்டுக்கு வந்ததுல இருந்து ஒரு ஆள் விடாம எல்லாருமே என் கல்யாணத்தை பத்தியே பேசிக்கிட்டு இருக்காவோ. எப்படித்தான் எல்லாரையும் சமாளிக்க போறனோ? சமாளிச்சுதானே ஆகணும்.